கல்யாணமே வைபோகமே, திருமணத்தில் கொண்டாட்டமே. கல்யாணமே வைபோகமே, திருமணத்தில் கொண்டாட்டமே. அழகான பரிசுத்த மணமகனுக்கும் அழகான கன்னிகை பெண்மணிக்கும், அழகான பரிசுத்த மணமகனுக்கும் அழகான கன்னிகை பெண்மணிக்கும் நடக்கும் பரிசுத்த விவாகமே. பெருக நிரந்தர சந்தோஷமே. நடக்கும் பரிசுத்த விவாகமே. பெருக நிரந்தர சந்தோஷமே. அன்பை பரிமாற ஓர் துணையாய் ஆசையோடு பார்க்கின்ற இதயத்திற்கு, அன்பை பரிமாற ஓர் துணையாய் ஆசையோடு பார்க்கின்ற இதயத்திற்கு ஆண்டவரின் ஆசீர்வாதம் பொழிகின்றதே. சந்தோஷ மலர்கள் மலரட்டுமே, எதிர்பார்த்த காரியம் நிறைவேறுதே. இனியதோர் அன்பான இதயங்களே, தேவனை நியமித்த நாளிதுவே, நம் கண்கள் ஆச்சரியப்படுகின்றதே. கல்யாணமே வைபோகமே, திருமணத்தில் கொண்டாட்டமே. கல்யாணமே வைபோகமே, திருமணத்தில் கொண்டாட்டமே. மரணத்தை தவிர வேறெதுவும் பிரிக்கவே முடியாத ஓர் பந்தமே. மரணத்தை தவிர வேறெதுவும் பிரிக்கவே முடியாத ஓர் பந்தமே. இன்பத்தில் துன்பத்தில் இணைந்திருக்க, வாழ்விலும் தாழ்விலும் சேர்ந்திடவே பிரபுவே இவர்களை ஆசீர்வதித்தீர். தேவனே இதற்கே நியமித்தீரே. பரலோகத்தில் தேவரீர் நியமித்ததை பூலோகத்தில் அதனை நிறைவேற்றினீர். கல்யாணமே வைபோகமே, திருமணத்தில் கொண்டாட்டமே, கல்யாணமே. கல்யாணமே வைபோகமே.
எங்கம்மா போறீங்க?
எங்கம்மா போறீங்கல்ல, எங்கம்மா போகிறோம்? என்னோட தம்பி கல்யாணத்துக்கு போகிறோம். தம்பி நான் கூட பிறந்த தம்பி கிடையாது, கூட பிறந்ததான் உறவா. நம்மளுக்குன்னு சோர்ந்து போகிற நேரத்தில் நம்மளோட வந்து இருந்து ஆறுதல் செஞ்சு பேசி நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு ஆண்டவர் பலரை ஏற்பாடு பண்ணுவாங்க. அதில் வந்து இந்த தம்பியும் ஒரு ஸ்பெஷல். பல நேரத்தில் எனக்கு ஸ்டீவ் வந்து ரொம்ப ஆறுதலாக ஹெல்ப்பாக இருந்திருக்கிற. அப்படி இன்னைக்கு அந்த தம்பியோட கல்யாணம், அதுக்காக நான் கிளம்பிட்டேன். அங்கே தான் போகிறோம். எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த காசு மாலை, எங்கள் அப்போ என்னோட அம்மா என்னோட இல்லை, ஆனால் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த ஞாபகார்த்தமாக இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் யூகேல போட்டிருக்கிறேன். கல்யாணத்துக்கு கிளம்பிட்டேன், வாங்க போகலாம்.